அனைவருக்கும் வணக்கம்.
லவன், இன்னைக்கு மிக மிக முக்கியமான நாள்.
ஆம் குசன், முக்கியமான மற்றும் மறக்கக்கூடாத நாள். கார்கில் போரில் பங்கேற்ற வீரர்களை போற்றும் வகையில் ஆண்டுதோறும் ஜூலை 26ஆம் தேதி KARGIL VIJAY DIWAS கொண்டாடப்படுகிறது. அதாவது கார்கில் போர் வெற்றி தினம்.
கார்கில் திவாஸ் தேசிய பெருமைக்குரிய நாள். இந்திய ஆயுதப்படைகளின் தைரியம், உறுதிப்பாடு மற்றும் தொழிற்திறன் பற்றி உலகிற்கு நினைவூட்டுவதாக அமைந்துள்ளது. இந்தியாவின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாட்டை காக்க ஆயிரக்கணக்கான துணிச்சலான வீரர்கள் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்து மிகவும் சவாலான சூழ்நிலையில் போராடி வெற்றி பெற்றனர்.
மக்கள் நலம் காக்க உலகில் அவதாரம் எடுத்த காவல் தெய்வங்கள் தான் ராணுவ வீரர்கள். அவர்களின் தியாகத்திற்கு ஈடு இணை எதுவுமே இல்லை.
தாயான தன் உயிரை பிரிந்து தாய் மண்ணை காக்க இதயத்தை இரும்பாக்கும் மாபெரும் தலைவனுக்கு மரியாதை செலுத்துவோம்.
நம் உயிர்களை காக்க தன் உயிர்களை தியாகம் செய்த அனைத்து ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம். நன்றி, வணக்கம். அன்புடன் லவன், ஜெய் ஹிந்த்.
அன்புடன் குசன்.